ஹே மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே.
எனக்கு அதுக்கு நாங்கள் வருஷம் முழுக்க பூக்கணும்ல, அப்போ தானே வச்சு வச்சு பார்ப்பீங்கோ.
அட ஆமாம்மா, இந்த மல்லி செடிகள் மார்ச்ல இருந்து ஜூன் வரைக்கும் சம்மர்ல மட்டும்தான் பூக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? மல்லிப்பூ செடிக்கு வாரத்தில் இத்தனை வாட்டிக்கு ஒருக்கா திரவ பயிர் கொடுக்கணும், இத்தனை நாளுக்கு ஒருக்கா திட பயிர் உரம் கொடுக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் பராமரிப்பு செஞ்சீங்கன்னா
உங்க வீட்லயும் மல்லி செடிகள் வருடம் முழுவதும் பூக்கும். வாங்க பார்க்கலாம். வருடம் முழுவதும் மல்லி செடிகள் பூக்கணும் அப்படின்னா எத்தனை நாளைக்கு ஒருக்க திரவ பயிரூக்கி கொடுக்கணும், என்ன பராமரிப்பு செய்யணும்? ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில் நான் வச்சிருக்கக்கூடிய ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடிய குண்டு மல்லி செடிகள் தான். என்னடா இப்போ பூத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, மல்லி செடிகள் வந்துட்டு மார்ச் மாதம் கோடை காலங்களில் பூக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் வரைக்கும் பூத்து முடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மல்லிச்செடிகள் வருடம் முழுவதும் பூக்கும், பூத்துக்கிட்டே இருக்கும். மல்லிச்செடிகள் வருடம் முழுவதும் பூக்க என்ன மாதிரி பராமரிப்புகள் செய்யணும் அப்படிங்கிற வீடியோக்கள் நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் நிறைய இருக்குது. இப்போ சீசன் முடிஞ்சும் இந்த மல்லிச்செடிகள் வந்து பூத்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு முறை பூத்த பிறகும் ப்ரூன் பண்ணி நம்ம இதுக்கு வந்து தேவையான திட உரம், திரவ பயிரூக்கி எல்லாமே கொடுக்கணும். இந்த மாதிரி பூக்காத மொட்டுக்கள் இருந்தது அப்படின்னா அதை வந்து கையோடு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா மற்ற மொட்டுகளே அந்த பூச்சி தாக்குதல் இருக்கும். இந்த செடியில் ஏற்கனவே பூச்சி தாக்குதல் இருந்தது, அதை எப்படி நான் சமாளித்தேன் அப்படிங்கிற லாங் வீடியோவும் Kallikkaatu Kuyil சேனலில் ஏற்கனவே இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து வருடம் முழுவதும் பூக்க பயிரூக்கியை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோவும், பயிரூக்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எப்பயுமே பூத்து முடித்த பிறகு ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. அந்த ப்ரூன் பண்ணுறது நீங்கள் மாதத்தில் ஒரு முறை ப்ரூன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மொட்டுக்கள் எல்லாமே பூத்து முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் 1 மந்த் ஆகும். ஸோ மொட்டுக்கள் பூத்து முடிக்க முடிக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 இலை விட்டுட்டு ப்ரூன் பண்ணணும். எப்படி ப்ரூன் பண்ணணும்னு நான் ஏற்கனவே ப்ரூன் பண்ணியும் காமிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா களை பராமரிப்பு ரொம்ப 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 அவசியம். தண்ணி வந்து கரெக்டாக கிடைக்கணும், அதனாலேயும் பிரச்சனைகள் வரும். இப்போ பாருங்கள், 1-2 களைகள் தான் இருக்குது. அந்த களைகள் வந்து நம்ம பிடுங்கி விட்டுறலாம். அந்த மேல் மண்ணை மறக்காமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கிளறி விடணும்.
ஏற்கனவே தண்ணி பற்றாமல் இருந்தப்போ இவங்க வந்துட்டு சரியாக பூக்களை, இலைகள்லாம் குறுகி போயிட்டு ரொம்பவே பார்க்கறக்கு பரிதாபமாக இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு பூக்கும் காலத்தில் வாரத்துக்கு 2 முறை நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய அரிசி கழனி பயிரூக்கி, புளிச்ச மோர் பயிரூக்கி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிரூக்கியை வாரத்தில் 2 முறை நீங்கள் திரவ பயிரூக்கியாக வந்து கொடுக்கணும். அவ்வளோதான். தினமும் பயிரூக்கி கொடுக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லைங்க. தினமும் 1 கப் தண்ணி, தண்ணி நிறையவும் கொடுக்கக்கூடாது. காலையில் சின்ன ஒரு அடி க்ரோ பேக்னால் 1 கப் தண்ணி கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய க்ரோ பேக் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 4 கப் தண்ணி வந்து கொடுப்பேன். இந்த மாதிரி வாரத்தில் 2 முறை பயிரூக்கி கொடுத்தீங்கன்னாவே உங்கள் மல்லிச்செடிகள் வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டு இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை திட உரமும் வாரத்துக்கு 2 முறை திரவ பயிரூக்கியும் கொடுக்கணும். எந்த மாதிரி திரவ பயிரூக்கிகள்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நான் என்னுடைய மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பயிரூக்கிகள் எல்லாமே இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பயிரூக்கியை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை கொடுத்தீங்கன்னா உங்கள் மல்லிச்செடிகள் வருடம் முழுவதும் பூக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? தொடர் கார்டனிங் வீடியோஸ் வேணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Subscribe, bell button click பண்ணுங்க.